Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? எஸ், வெனஸ்டே நாளைக்கு மேட்ச் இருக்குங்களா? இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து 5 T20 series start ஆக போகுது. இம்பார்ட்டன்ட் சீரீஸு. வரப்போகிற இன்டர்நேஷ்னல் மேட்ச் எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். இது முடிஞ்சோன்னா 3 ஒன் டே இருக்குது. அதுக்கப்புறம் சாம்பியன்ஸ் ட்ராஃபி இந்தியா துபாயில் விளையாட போகுது. 3 match, New Zealand, Bangladesh and Pakistan கூட உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் ஐபிஎல்லா இந்தியன் பிரீமியர் லீக், அப்புறம் இந்தியா கோயிங் டு இங்கிலாந்து for 5 test match. Right, நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்புறம் டிஎன்பிஎல். ஸோ இனிமேல் கிரிக்கெட் ரசிகர்களுக்கு ஒரே கொண்டாட்டம் தான். ரைட், நம்மளும் எல்லா வீடியோ கவர் பண்ணுவோம்ல. உங்களோட ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேசணும்னு எங்களுக்கு ஆசை தான், பட் அந்தளவுக்கு வியூஸ் போகிறதில்ல. சேனல் கான்ட்ரிபியூஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சில பேர் கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க, அதனால தான் நிறைய வீடியோ போட முடியுது. நிறையா இல்லை, பல வீடியோக்கள். இன்னும் நிறைய கான்ட்ரிபியூஷன் வந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். எனிவே, இப்போ ஆல்ரெடி கான்ட்ரிபியூட் பண்ணுங்க, thanks சொல்லுவோம். ராம்குமார்ன்றவர் ஒமான்லேருந்து $2 கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. Thank you so much Ramkumar. And ஈஸ்வரமூர்த்தின்றவர் 100 rupees. Thank you so much Eswaramoorthy. Friends, fans, viewers, subscribers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் ஒரு சூப்பர் thanks button இருக்கும். ஒரு நமக்கு 40 ருபீஸ் தான் இந்தியாவில் மினிமம். கம்பல்ஷனில் ரிக்வஸ்ட் சேனல் வளர்ச்சிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்களும் உங்கள் பேரை சொல்லுவோம் அடுத்த வீடியோவில். யூடியூபே உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் தேங்க்ஸ்ன்னு போட்டிருக்கோம். வெளிநாட்டில் இருக்கவங்க அந்தந்த கரன்சியில் அவங்களோட விருப்பத்தை பொறுத்தது. ரைட், விஷயத்துக்கு போவோம். இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து ஏன் 5 மேட்ச் ரொம்ப முக்கியங்கிற? ஏன்னா வேர்ல்ட் கப் நம்ம சாம்பியன், அதுதான் முக்கியம். டிஃபெண்டிங் சாம்பியன் நம்ம. எல்லோரும் உலகமே கண்ணில் எண்ணெயை விட்டு பார்ப்பாங்க, விளக்கெண்ணெய், எப்படி விளாட்றாங்க இவங்கன்ட்டு. ஏன்னா டிஃபெண்டிங் சாம்பியன் கடைசியாக தோனி ஜெயிச்சு கொடுத்துட்டு போனார் 2007 நினைக்கிறேன், ஃபஸ்ட் T20 world cup. அப்புறம் 17 வருஷம் கழிச்சு ஜெயித்தோம். இங்கிலாந்து நீங்கள் லைட்டாலாம் எடுத்துக்க முடியாது. முன்ன மாதிரி இல்லை. இந்த இங்கிலாந்துலாம் இப்போ டெஸ்ட் மேட்சே உங்களுக்கு T20 மாதிரி தான் விளாட்றாங்க. ஒரு 6 ரன் ஆவரேஜில் டெஸ்ட் மேட்ச். அதனால என்ன, அதே கிரிக்கெட் தானே. டெஸ்ட் மேட்ச் நீங்கள் 4 ஸ்லிப்பு கல்லி பாயிண்ட் வச்சுட்டு ஒரு பவுலர் 20 ஓவர் கூட போடலாம் ஒரு நாளைக்கு. இதில் அப்படி இல்லை, 4 ஓவர் தான் போட முடியும். இங்கிலாந்து அதுவும் இல்லாமல் எல்லா பிளேயரும் ஐபிஎல் ஆடி இந்த கிரவுண்டை பற்றிலாம் நம்மளோட ஜாஸ்தி தெரிஞ்சு வச்சுருக்காங்க. கிரவுண்டை பற்றி நம்ம தான் தப்பு தப்பான முடிவு எடுத்து 46லாம் ஆல் அவுட் ஆகும் டெஸ்ட் மேட்ச்சில் நியூசிலாந்துக்கு எதிராக பெங்களூரில். ஆமாம், பேட்டிங் பேரடைஸ் இவ்வளோ. ரைட், விஷயத்துக்குள்ளே போகலாம். இப்போ தான் போறியாங்கிற இல்லை, இன்ட்ரோ கொடுத்தேன் இந்த சீரீஸ் எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போதுங்கிறதுக்காக. ரைட், எல்லா all eyes will be on Mohammed Shami. ஏன்னா 14 மாதம் கழிச்சு விளையாட போகிற. கடைசியாக அவர் விளையாண்டது 2023 one day national world cup against Australia at Ahmedabad. இன்ஜுரியெல்லாம் recover ஆகி டொமஸ்டிக் நிறைய விளையாண்டார். டொமஸ்டிக் லோக்கல் பிளேயர் விளையாடுறதுக்கும் இன்டர்நேஷனல் பிளேயருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும், உங்களுக்கு தெரியும். ஸோ எல்லோரும் முகமது ஷமி, ஏன்னா அவரோட performance is very key. Champions Trophy டீமில் வேறு இருக்கார். பும்ரா அண்ட் ஷமி அட்டாக் போட்டாலே பிரமாதமாக இருக்கும் ரெண்டுலேயும். பட் பும்ரா இன்ஜுரி, அதனால் இந்த சீசன் இதில் இல்லை. சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஸ்குவாடில் இருக்கார். அது போக போக பார்ப்போம். டிஃபெண்டிங் சாம்பியன்னால எவ்ரிபடி is expecting 5-0 அப்படிலாம் நினைக்காதீங்க, அப்படிலாம் வராது score line. It's going to be tough match. 40வது over 38வது ஓவரில் தான் டிசைட் ஆகும். அந்த அளவுக்கு ஃபைட் நடக்கும் மேட்ச்சு. ஏன்னா ரெண்டு பேர்கிட்டுமே நல்லா பேட்டிங்கும் இருக்குது, போலிங்கும் இருக்குது. ரைட், இங்கிலாந்தை வந்து இப்போ எப்படி நம்ம முகமது ஷமி என்ன பண்ண போகிறாங்க எல்லாரும் பார்ப்பாங்கனால, அதே மாதிரி இங்கிலாந்தில் ஜேக்கப் பெத்தல் அப்படின்னு ஒருத்தர் வந்திருக்காரு. ஆமாம், left hander batsman, young, next big thing. அவரு இன்னொருத்தர் இருக்கார், ரெஹான் அகமது. இவங்க ரெண்டு பேர் தான் நெக்ஸ்ட் பிக் திங் ஃபார் இங்கிலாண்டா. அந்த ஜேக்கப் பற்றி சொல்லியிருக்கு. 7 T20 international விளையாடிருக்காரு. ரெண்டு 50 அடிச்சிட்டாரு. Average 57.66, strike rate 167.70 96. இந்த மாதிரி 112, 113 இப்படிலாம் நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டு. அடிச்சா தூள் தான். அவங்க ஃபுல் டீமே அப்படி தான் விளையாடுவாங்க அவங்க. அவர் ஒன்றா ஜேக்கப் பேத்தல் ஆர்சிபி விளையாட நினைக்கிறேன். ஊ ஜேக்கப் பேத்தல் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் இந்த சேனலுக்கு. பார்க்காதவங்க டக்குன்னு போய் பார்த்துருங்க. டெஸ்ட்லேயும் சாதாரண ஆள் இல்லைங்க. யார் ஒருத்தர் டெஸ்ட் லாங்கர் இன்னிங்ஸ் விளையாடுறாங்க, எந்த மேட்ச் வேணால் அடாப்ட் ஆகிக்கலாம். திடீர்னு ரஹானே வந்து காமிச்சால நமக்கு சிஎஸ்கேக்கு ரஹானேயாவது என்னப்பா சிக்ஸ் சிக்ஸ் அடிக்கிறாரு. அந்த மாதிரி தான் இவர் 3 50 அடிச்சிருக்காரு நியூசிலாந்துக்கு எதிராக, ஹையஸ்ட் 96. இப்போ ரீசெண்டாக அந்த பையன் ஜேக்கப். ஆச்சா, இந்தியா பேட்டிங் வந்து it will be around Sanju Samson, Abhishek Sharma, Tilak Varma and Suryakumar Yadav. நாலு key top 4, 1 2 3 4. So ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அவங்கள சுற்றி தான் T20. Suryakumar தெரியும், எப்படி வேணால் இப்படி அடிப்பார், அங்கே அடிப்பார், 360, 720, 1000, 440 எல்லாமே தலைகள் நின்று கூட அடிப்பார். அந்த அளவுக்கு டேலண்டட். ஏன்னா தில் ஸ்கூப்பு, அந்த ஸ்கூப்பு, ரிவர்ஸ் ஸ்கூப்பு, சுவிட்ச் ஹிட்டு எல்லாம் பேட் எல்லாம் கூட விளையாடுவார் அவர் சம்டைம்ஸ். அந்த அளவுக்கு கேலிபர் உள்ளவர். ஜோக்ஸ் அப்பார்ட், சூரியகுமார் யாதவ் கேப்டன் வேறு. ரைட், பேசர் உங்களுக்கு வந்து முகமது ஷமி, அர்ஷ்தீப் சிங் அண்ட் ஹர்ஷித் ராணா, இந்த மூணு பேர் தான் டிபெண்ட் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் மேட்ச் வேறு கல்கட்டையா, கல்கட்டா பிச்சு வந்து உங்களுக்கு மோஸ்ட் ப்ராப்ளி பேட்டிங் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். டியூ வேறு வரும் கண்டிப்பாக ராத்திரி. ரெண்டாவது இன்னிங்ஸ் அப்போ டியூ வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஸ்பின்னர் பால் ஹோல்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ரைட், அதே இப்போ மிரட்டுறாங்கிறீங்களா? சொல்கிறேன். பேசுகிறாச்சா ஃபினிஷர் ரோலில் ஹார்திக் பாண்டியன், ரிங்கு சிங், ரிங்கு சிங் அண்ட் ஹார்திக். ஸ்பின்னில் அக்சர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர் ரெண்டு பேருமே ஆல்ரவுண்டர். ரவி பிஷ்னோய் அண்ட் வருண் சக்கரவர்த்தி, நாலு பேர் இருக்காங்க. ரெண்டு ஸ்பின்னர் தான் விளையாடுவாங்க நாளைக்கு. அதுவும் டியூ வந்துச்சுன்னா பால் பிடிக்க முடியாதுனால இப்போ தானே சொன்னேன். அதான் இங்கிலாண்டு இருக்கார்ல அசால்ட் ஆர்மோ, யார்? பிலிப் சால்ட், அவர் தான் ஓப்பன் வருவார். கூட ஜோஸ் பட்லர் அவரு கூட வருவார். நானும் வரேன்ப்பான்ட்டுன்னு 10 விக்கெட்டில் நம்மளை அடிச்சாங்க செமிஃபைனலில் 2022 வேர்ல்டு கப்பில். இன்னும் ஞாபகம் இருக்குது பசுமையாக. ஜோஸ் பட்லர் எனி டே இது மேட்ச் வின்னர், கேப்டன் வேறு. அப்புறம் ஹாரி ப்ரூக், அவர் பயங்கரமான பிளேயர். அப்புறம் ஜேக்கப் பேத்தல் இப்போ சொன்னது. பென் டக்கெட், ரைட், அவர் கையெல்லாம் பக்கெட் மாதிரி இருக்கும். ஸ்லிப்பில் நின்னார் வச்சுங்க, கேட்சை விட மாட்டார் அவர் எங்கே நின்னாலும். நல்ல ஃபீல்டர் வேறு பென் டக்கெட். அப்புறம் லியாம் லிவிங்ஸ்டன் அவரும் இருக்கார், ஆல்ரவுண்டர். ஆல்ரவுண்டில் தான் நம்பால யார் இருப்பீங்க? ஜெமி ஓவர்டன், சிஎஸ்கே விளையாட போகிறார்ல அவர், ஜெமி ஓவர்டன் அண்ட் கஸ் அட்கின்சன். யார் பார்த்துப்பீங்க? புதுசாக ஒருத்தர் கொண்டு வராங்க. 6 அடி 2 அங்குலம் அவர். ஆமாம், ஹைட்டு. ஸ்பீடு எவ்வளோ தெரியுமா? மினிமமே 145 kilometre per hour minimum. 6.2ல் இருக்கும்போது நீங்கள் பால் ரிலீஸ் பண்ணும்போது கையை அப்படி தூக்கி ரிலீஸ் பண்ணாங்க, கிட்டத்தட்ட 7.2 அடியிலேருந்து பால் ரிலீஸ் ஆகும். ஒரு ஃபூட்டு வச்சுங்க ஹைட்டுக்கு.
பால் டெலிவரி பண்ணுறதுக்கு. நேராக தேவையில்ல, தலை மேலே கூட டொக்குன்னு போடலாம். அது பீமர் ஆகிடும், நோ பால் ஆகிடும். தமாஷ் பண்ணேன். ஸோ அவர் வேறு இருக்கார், கஸ் ஆட்கின்சன். இவங்கெல்லாம் கவுண்டியில் நிறைய விளையாடி, பிக் பாஷ் விளையாடி, இப்போ நிறைய பேர் பிக் பாஷ் விளையாடுறாரு. ஜேமி ஓவர்டன்லாம் பிக் பாஷ் விளையாடுறாரு. அடிலைட் ஸ்ட்ரைக்கருக்கு செம்ம அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காருங்க. அவர் வேறு வந்துடுவார் இப்போ. Spinner lone Adil Rashid, any day leg spinners are very good. நான் சொல்ல விக்கெட் டேக்கர் அவங்களாம் might be expensive. Leg spin போட்டு deep mid wicket, deep square leg, long on, long off போட்டு இல்லைன்னா ஏறி வந்து இருக்கும்போது கொஞ்சம் டர்னாலே போதும், ஓ ஸ்டம்ப் ஆகிடுவீங்க. நீங்கள் ஒரு ஹைலைட்டில் தேடி பாருங்கள், எந்த மேட்ச் ஞாபகம். ஒரு வாட்டி ஆதில் ரஷீத் விராட் கோலியை போல்டு பண்ணுவார் ஒன் டேல. இந்த லெக் ஸ்பின் தான். விராட் கோலியை நம்பவே முடியாது. இப்படி ஒரு 2-3 வருஷம் முன்னாடி நானா அதுவும் ஆஃப் ஸ்டம்பா, எப்படிப்பா அது, எப்படிப்பா ஒரு திரும்பினான்னு அப்படியே ஆச்சரியமாக பார்ப்பார். அது இன்னும் என் கண்ணு முன்னாலே இருக்குது. தேடி பாருங்கள், நல்லாயிருக்கும் அந்த டெலிவரி அவர் போடுறது. அதே மாதிரி ரெஹான் அஹமத் முதல்ல சொன்ன இல்லையா, next big thing for England. அவர் ஒரு லெக் ஸ்பின்னர். 20 வயசு ஆகுது அந்த பையனுக்கு. அண்டர் 19 வேர்ல்ட் கப்லாம் விளையாண்டார் 2022ல். 13 வயசுலேருந்து விளையாடிட்டு இருக்காரு அவர் cricket. And is a wicket taking bowler, leggy batting கூட யூஸ்ஃபுல்லாக பண்ணுவார். ஸோ இது உங்கள் ஹோல் டீம் காம்போசிஷன் இதுதான். உங்களோட பிளேயிங் 11 எப்படி இருக்கும்னு நான் அப்புறமா எடுத்துகிட்டு வரேன். India playing 11 and England playing 11 நீங்கள் சொல்லுங்கள் எப்படி இருக்கும்னு. நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் இந்தியாவும் ஃபார்மில் தான் இருக்காங்க, இருக்கணும். ஏன்னா ரீசெண்டாக 3-1 ஜெயிச்சுட்டு வந்த சவுத் ஆஃப்ரிக்காவில் போய் T20 சொல்கிறேன். இங்கிலாண்டும் வெஸ்ட் இண்டீஸில் போய் 3-1 ஜெயிச்சு, வெஸ்ட் இண்டீஸ் தானே அப்படி நினைக்காங்க. அங்கே நிக்கலஸ் பூரானு, ரசலு, பெரிய பெரிய ஹிட்டெல்லாம் இருக்காங்க. புதுசு புதுசாலாம் வந்திருக்காங்க. கிங் அப்படின்னு ஒருத்தர் வந்திருக்காரு. வந்து அவங்கள்ட்ட ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க 3-1. இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து ஒரே ஒரு மேட்ச் தான் இது வரைக்கும் ஈடன் கார்டனில் நடந்திருக்கு. அது ஆச்சு கிட்டத்தட்ட 13 வருஷம். கிரிக்கெட்டாக இப்போ வேறு மாதிரி இருந்தது அட் ஈடன் கார்டன். அந்த மேட்ச் இங்கிலாந்து ஜெயிச்சிச்சு. ஆமாம், 121 தான் எவ்வளோ சேஸ் பண்ணோம். லோ ஸ்கோரிங் மேட்ச்சு, 6 விக்கெட்டில் ஜெயிச்சு. பிச்சு நான் சொன்ன மாதிரி ஈவன் பவுன்ஸாக இருக்கும் பிச்சு. திடீர்னு லோவாக வருது, திடீர்னு தலைமையில் ஓடுறது அப்படிலாம் இருக்காது. Even Eden Garden, even bounce and fast outfield. Outfield ரொம்ப கொஞ்சம் ரெண்டு கேப்பில் அடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்க, எக்ஸ்ட்ரா கவர் அண்ட் பாயிண்ட்டுக்கு நடுவில் சர்றன்னு போயிடும் ஃபோருக்கு. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பேட்ஸ்மேனுக்கு. Spinner will be effective if it is no dew. கண்டிப்பாக டியூ இருக்கும். டியூ வருதுன்னா ஸ்பின்னர் எடுப்படுறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. பால் வெட்டாச்சுன்னா எங்கேருந்து ஸ்பின் பண்ணுறது? இந்த ஈவன் ஸ்டீவன் தான் ரெண்டு பேர். ஸ்லைட் எட்ஜ் அவங்க கொடுக்குறேன் நான் இந்தியாவுக்கு, because it is நம்ம ஹோம் கிரவுண்ட். பார்ப்போம். First match is always key. உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். அப்புறமா பிளேயிங்ல எடுத்துருவோம். அப்புறம் பார்த்து நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.